Students, welcome back to Learning Journey. நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி சில பேருக்கு வந்து இந்த மாதிரி கெட்டியாக ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, கொஞ்சம் கெட்டியான குழம்பு மாதிரி பிடிக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, இதை இவ்வளோ எடுத்துட்டு, இதை இவ்வளோ எடுத்துட்டு சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சிட்டு இதில் இருக்கிற அந்த ஆரஞ்சு பழத்தோலை வந்து தொட்டுக்கிட்டு அப்படி சாப்பிடுவாங்க. சில பேர் வந்து இல்லை தண்ணி இது வரைக்கும் புளி தண்ணி ஊற்றி கொதிக்க வைப்பாங்க. சன்னமாக குழம்பு தொட்டு சாப்பிட்ற மாதிரி, தோசைக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி. சில பேர் இப்படி கெட்டியாக தொட்டுக்குவாங்க. சில பேர் சன்னமாக புளிக்குழம்பு சன்னமாக வச்சு அதில் துவைச்சி சாப்பிடுவாங்க. அது காமிக்கிறேன் ஒரு 2 மினிட்ஸில், ஒரே நிமிஷம். இப்போ வந்து நான் இதை உங்களுக்கு காமிக்கணும் இல்லையா, அது காமிக்கிறதுக்காக கொதிக்க வைக்க போகிறேன். கெட்டியாக எந்த மாதிரி பார்த்தோம் இல்லையா, சில பேருக்கு இந்த மாதிரி குழம்பு மாதிரி வேணும்னா இப்படி இந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்றப்ப இப்போ நான் இதை கொதிக்க வைக்க போகிறேன், சரிங்களா? புளி பச்சை வாசனை போகணும் இல்லையா, உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இப்போ பண்ணியிருக்கேன். இப்போ இது வந்து குழம்பு மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றப்ப இதில் வந்து இருக்கிற தண்ணியாட்டு இருக்கிறத நம்ம சாப்பாட்டில் பிணைஞ்சிக்குவோம். இதில் வந்து ஆரஞ்சு பழத்தோலை வந்து தொட்டுக்குவோம். இல்லை மோர் சாப்பாட்டுக்கு இப்படி இப்படி போடுறப்ப அதில் இருக்கிறத தொட்டுக்குவோம். ட்ரை பண்ணுங்கள், இப்படியும் பண்ணிக்கலாம். Thank you.